ஏ முப்பத்தா நெடுவாளி, என்னதான் பண்றீங்க? சீக்கிரமா வாங்க. எனக்கு புஷ் தம்பி, இந்த கடை தான் கிடைச்சதுங்களா? ரொம்ப சின்ன கடையா இருக்குதுங்க.
என்னது சின்ன கடையா? இதுதாமா இருக்கிறதே பெரிய ஹோட்டலு. நீங்க நிறுத்தி இருக்கிற என்ன இப்படி கேட்டுட்டீங்க?
சரி சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் புஷ் தம்பி. சரி போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துருங்க.
நம்ம போய் ஆர்டர் பண்ண வேண்டாம், இங்கே எல்லாம் வந்து கேட்பாங்க. மொத்தம் உட்காருங்க.
ஏடி முப்பத்தா நெடுவாளி எங்க போனாங்க? வந்து சீக்கிரமா சாப்பிட்டு போக வேண்டாமா? ஏக்கா பாத்ரூம் போயிட்டு வரேனாங்க, வாங்க உட்காருவோம். ஏனுங்க கடையில யார் இருக்கறா?
ஐயோ அம்மா, இப்படிலாம் கத்தாதீங்க, அவங்களே வருவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க.
அட போங்க புஷ் தம்பி, வயிறு ரொம்ப பசிக்குது, எவ்வளவு நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறது, சீக்கிரமா வர சொல்லுங்க.
ஐயோ சரியான காட்டங்க கிட்ட வந்து மாட்டிட்டனே.
ஹை சார், என்ன சாப்பிட்றீங்க? என்ன வேணும்?
அட இப்படி வா தம்பி, சாப்பிட நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நின்னுட்டு இருக்கிறவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க.
எப்பா தெய்வமே, அதுங்களுக்கு என்ன வேணும்னு முதல்ல கொடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேணுங்கிறத சொல்றேன்.
ஆ சொல்லுங்க மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு 2 பூரி, 2 தோசை, 5 இட்லி, ஒரு பொங்கல், 2 உளுந்த வடை, அதுக்கப்புறம் ஒரு முட்டை தோசை போட்டுக்கோங்க. வேற என்ன சொல்லலாம், இப்போதைக்கு இதை சாப்பிட்டுக்கிறேன், அப்புறம் என்ன வேணுங்கிறத சொல்றேன். ஆ தம்பி, எனக்கு பொங்கல் கொண்டுட்டு வந்துருங்க, 2 தோசை கொண்டுட்டு வந்துருங்க, அப்புறம் கொஞ்சம் நெய் ஜாஸ்தியா ஊத்தி முருகலா ஒரு தோசை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 4 இட்லி கொண்டு வந்து வைங்க, சாப்பிட்டுட்டு சொல்றேன். தம்பி எனக்கு ஒரு 8 இட்லி, நல்லா சட்னி சாம்பார் கொண்டுட்டு வந்துருங்க. கார சட்னி முக்கியமா வேணுமாக்கும், கார சட்னி இல்லைனா இட்லி எல்லாம் சாப்பிடவே முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட் போட்டுக்கோங்க. ஆம்லேட் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. எனக்கு தொப்பி போடு தம்பி.
சொல்லுங்க மேடம்.
எனக்கு ஒரு ஆம்லேட் வேணும், அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ஆயில் கூட போட்டுக்கோங்க. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சாக்கு.
Okay madam.
என்னது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா? ரொம்ப நாளா சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு என்ன வச்சுதான் சாப்பிடுறீங்களா?
ஏக்கா குஷ்பக்கா கொஞ்சம் நில்லு, அப்புறம் எனக்கு என்ன வேணும்னு சொல்றதுக்கு மறந்துடுவேனாக்கு. சரி சொல்லுடி, நான் அப்புறம் ஒண்ணுதான் ஞாபகப்படுத்தி சொல்லிக்கிறேன்.
அட கடவுளே, இதெல்லாம் பொம்பளைங்களா இல்ல காட்டேறீங்களான்னு தெரியல, இத்தனை திங்குதுங்க.
அப்புறம் சுட சுட நெய் ஒழுக பொங்கல், 2 உளுந்த வடை, ஒரு பருப்பு வடை, கொஞ்சம் சாம்பார் மட்டும் அதிகமா கொண்டு வந்துருங்கப்பா, போதும் எனக்கு.
எனக்கு ஒரு 5 தோசை 2 செட்டு பூரி மட்டும் எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டு அப்புறம் என்ன வேணுங்கிறத சொல்கிறேன். ஓகே மேடம், 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சுட சுட எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்துடுறோம்.
என்னங்க தம்பி 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்களா? பசிக்குதுங்களே, அதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட இருந்தா கொண்டு வந்து கொடுங்க, தின்னுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க மேடம், எடுத்துட்டு வரோம்.
ஏனுங்க புஷ் தம்பி, நீங்களும் சாப்பிடலையா?
ஃபர்ஸ்டே நீங்க வயிறார சாப்பிடுங்க, மிச்ச காசு இருந்தா நான் சாப்பிடுறேன்.
என்னவோ நீங்க பேசுறது பாதி தான் கேக்குது, பாதி கேட்க மாட்டேங்குது. பசியில காதெல்லாம் அடைக்குது போல. முதல்ல நல்லா சாப்பிட்டுக்கிறேன், அப்புறம் மெதுவா உட்கார்ந்து பேசுவோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் போய் பச்சை தண்ணிய குடிச்சு வயித்தனை ஒப்பிக்கிறேன்.
ஏக்கா வேணுங்கிறத நல்லா சாப்பிட்டுக்கணும், புசன்னே காசு கொடுத்துருவாரு. நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தா தான் திருட முடியுக்கா. ஏ ஆமாண்டி உமா, கொஞ்சமா அளவா சிக்கனப்படுத்துறேன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க, நல்லா வயிறு முட்டை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் எப்ப சோறு கிடைக்குதோ நமக்கு தெரியாது, அது வரைக்கும் ஜீரணமாக வேணும்ல.
ஏக்கா சும்மா பொங்கல் இட்லி நல்லா திங்காதீங்க. நல்லா முட்டை, ஆட்டுக்கால் பாயா, கறி குழம்புலாம் இருந்தா வாங்கி நல்லா சாப்பிடுங்கக்கா. அப்பதான் தெம்பா இருக்கும்.
ஏடி, இடியாப்பம் சொன்னா என்ன? இடியாப்பத்தை மறந்துட்டேன் பாரு. அந்த தொப்பிக்கார பையன் வரட்டும், இடியாப்பம் கேட்டு வாங்கி சாப்பிடுவோம்.
இவளுங்க போற போக்க பார்த்தா இன்னைக்கு பூரா ஹோட்டல் கடையிலேயே உட்காந்துட்டு இருப்பாளுங்க போலயே.
இந்தாங்க மேடம் இட்லி எடுத்துக்கோங்க. இந்தாங்க மேடம் பூரி.
பொங்கல் எப்பப்பா வரும்?
ஒரு 10 நிமிஷம் இது சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, அடுத்து பொங்கலை கொண்டுட்டு வந்துடுறேன்.
சரி சரி. யாவுமா, இட்லி வீட்ல நான் சுடுற மாதிரியே இருக்குதுல, பஞ்சு பஞ்சா இருக்குது பாரு. ஏக்கா ஏக்கா ஏக்கா, உன் இட்லி பஞ்சு மாதிரியாக்கா இருக்கும். தூக்கி அடிச்சோம்னா கொலை கேஸ்ல உள்ள போயிருவாங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வேற எதுவும் வேணுமா?
அட புஷ் தம்பி, இப்பதான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் 2 ரவுண்ட் போனா தானே முடியும். இப்பதான் இட்லியும் பூரியும் வந்திருக்குது. அடுத்து பொங்கல் இருக்குது, தோசை இருக்குது, வெங்காய தோசை இருக்குது, நெய் தோசை இருக்குது, முட்டை ஆம்லேட் இருக்குது. இத்தனையும் சாப்பிட்டு வரணும்னா 2 மணி நேரமாவது ஆகும் தம்பி. கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு இருங்க. அப்படி இல்லைன்னா நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
என்னது இன்னும் 2 மணி நேரம் ஆகுமா? மா, காலையில டிஃபனுக்கே 2 மணி நேரம் ஆக்குனீங்கன்னா மத்தியானம் எப்ப சாப்பிடுவீங்க? மணி இப்பவே 12 ஆச்சு.
புசண்ண, 12 மணி தானே ஆகுது. சாப்பிட்டுக்கிட்டு 2 மணிக்கு பொறுமையா போனோம்னா மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்குற வேலை உங்களுக்கு இல்லைல?
அதுவும் கரெக்ட் தான். இப்பவே இதுங்க எப்படி பார்த்தாலும் 10,000 ரூபாய்க்கு தின்னு தீத்துருங்க. அடுத்தது சாப்பாடு வேற கேக்குங்க. நல்ல வேலை 2 மணி வரைக்கும் உட்காந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்கன்னா சாப்பாடு செலவு மிச்சமாகும். சரிம்மா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க, சரியா?
எவாடி வயிறு மட்டும் நல்லா சாப்பிட்டாச்சு.
ஏமா எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கிளம்பலாமா?
புசனே புசனே, சாப்பிட்ட மாதிரியே இல்லனே. ஆமாங்க தம்பி, என்ன கடை கூட்டிட்டு வந்துருக்கீங்க? சாப்பிட்ட மாதிரியே இல்லையாக்கும்.
ச்சே, பொம்பளைங்களா இவங்க நல்லா தின்னுட்டு சாப்பிட்ட மாதிரியே இல்லையா? மனுஷன் பச்சை தண்ணி கூட குடிக்காம நின்னுட்டு இருக்கிறா. கொஞ்சம் கூட பொறுப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க பாரு. அட 2 மணி நேரமா சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட மாதிரியே இல்லைன்னு சொன்னா என்னங்க பண்றது?
சரி சரி, கோபப்படாதீங்கண்ணே. டீ காப்பி எல்லாம் குடிச்சோம்னா வயிறு நிறைஞ்சிருமாக்கோ. ஏங்கண்ணா, நீ காப்பி டீ எல்லாம் நல்லா கிடைக்குமா?
அண்ணா, எனக்கு காபி டீ எல்லாம் வேணாங்க. நல்ல மாதுளம்பழம் ஜூஸா ஒன்று சொல்லிருங்க. காலையில ஜூஸ் குடிச்சா ஸ்கின் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
உன் மூஞ்சில என்ன குடிச்சாலும் ஸ்கின்னே தெரியாது.
ஏனுங்க தம்பி, ஒரு காப்பி தானே கேட்டோம், சொத்தைவா கேட்டோம், இதுக்கு போய் இப்படி மாத்தி நிக்கிறீங்க? வாங்கி கொடுக்கலன்னா விடுங்க. ஆனா ஒண்ணு, திருட போகும்போது மயக்கம் போட்டு விழுந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நீங்க காப்பி வாங்கி கொடுக்காத ஒரே காரணமா இருக்கும்.
இத சொல்லி சொல்லியே இவளுங்க நல்லா நம்மளை ஏமாத்துறாளுங்க. திருடிட்டு மட்டும் வந்து கொடுக்கல, அப்புறம் இருக்கு இவளுங்களுக்கெல்லாம். தம்பி, ஏ தம்பி,
சொல்லுங்கண்ணா.
இங்க இருக்கிறவங்களுக்கு 4 காபி கொண்டு வந்து கொடுத்துருப்பா.
ஐயோ அண்ணே, காப்பினே எங்களுக்கு ஒரு காப்பி பத்துமாக்கோ. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சொல்லுங்க. திரும்ப டம்ளர்ல கொஞ்சமா கொண்டு வந்து தருவாங்க. அது எப்படி குடிக்கிறது? பத்தாது. ரெண்டு ரெண்டு டம்ளர் சொல்லுங்க.
கரகம் முடிச்சவளுங்க தின்னே அழிச்சிருவாளுங்க போல. புருஷனுங்களை எப்படிதான் சமாளிக்கிறானுங்களோ தெரியல.
ஏக்கா முஸ்தன் என்ன சோகமா போறாரு? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, திருடணும்ல அதான் டென்ஷனா இருக்காரு. எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? ஆமாக்கா, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம அசால்ட்டா தட்டி விட்டு போறோமே, நம்மள மாதிரி யாருமே இல்ல பாருக்கா. ஆமாண்டி, புருஷங்க கிட்ட போய் சொல்லி கொள்ளையடிக்க போயிட்டு இருக்கிறோம். போலீஸுக்கு தெரிஞ்சிச்சு நம்மளே உண்டுலன்னு பண்ணிடுவானுங்க. இதுக்கெல்லாம் பயப்படாம ஜாலியா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் பத்தியா, எல்லாம் நம்மள மாதிரி வருமாடி. ஏக்கா போகும்போது பழமெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போய்க்கணும்க்கா. வண்டியில போகும்போது ஒரு மாதிரியாவே இருக்குது, தின்னுட்டே போலாம்ல. ஆமாண்டி, நல்ல பழக்கடையா பார்த்து முசு தம்பி நிறுத்த சொல்லுவோம்.
சரி, காப்பி எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டீங்களா? கிளம்பலாமா?
புசனே, வண்டியில போகும்போதே ஒரு மாதிரியா இருக்குமாக்கு, அதனால கொஞ்சோண்டு பழமெல்லாம் வாங்கி கொடுங்க. வண்டியில வச்சுட்டே தின்னுட்டு போலாம். வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது, வயிறெல்லாம் எரியுது. அதனால கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டே ஜாலியா வருவோம்.
ஆமா, எனக்கு ஒண்ணு சொல்லுங்க, நம்ம கொள்ளையடிக்க போறோமா இல்ல ஹோட்டல் ஹோட்டலா சாப்பிட போறோமா?
ஏன் புசனே இப்படி கேக்குறீங்க?
கேட்காம ஒரு ஹோட்டல் கடையில வந்து 2 மணி நேரமா உட்காந்துட்டு இருப்பாங்க. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது எனக்கு தெரியல. என் கூட மரியாதை கிளம்பி இப்ப வர்றீங்க, இல்ல துப்பாக்கி எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கும்.
அண்ணே புசனே, என்னடா அங்கே நிக்கிறீங்க? நாங்க எவ்வளவு நேரம் ஆச்சு கார் கிட்ட வந்து? சீக்கிரம் வாங்க போகலாம். ஏன் தம்பி கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதா? இவ்வளவு நேரம் ஹோட்டல் கடையிலே உட்கார்ந்துட்டு எப்படி போறதாமா?
துப்பாக்கின்னு பஞ்சா பறந்து கார் கிட்ட போய் நிக்கிறாளுங்க பாரு. அது என்னை வேற கூப்பிட்டு இருக்கிறாளுங்க. 2 மணி நேரமா லேட் பண்ணது இவளுங்க என்னமோ பொறுப்பா இருக்கிற மாதிரி எனக்கு பொறுப்பு இல்லையான்னு கேக்குறாளுங்க. எல்லா நேரம் துப்பாக்கின்னு சொன்னாதான் இவளுங்கெல்லாம் பயப்படுறாளுங்க.
ஏக்கா உமாக்கா, ஏக்கா ஏக்கா ஏக்கா, குஷ்பன் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்குது அவரை.
தம்பி என்ன பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு தெரியுமா?
யாரு என்ன பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கு, உங்களை பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்கு. போய் கொள்ளையடிக்கணும். நீங்க என்னமோ விளையாட்டு புலத்தனமா விளையாடிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே மாலினி சொன்னான், இவங்களெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், நல்ல ஆளுங்களா கூட்டிட்டு போலான்னு. நான் தான் கேட்காம உங்களை கூட்டிட்டு போறேன். நீங்க என்னடானா ஒரே ஹோட்டல் கடையில சாப்பிடுறது என்ன, காபி குடிக்கிறது என்ன, ஜாலியா இருக்கிறது என்ன, கிண்டல் பேசுறது என்ன, இப்படி இருக்கிறீங்க. உங்களை வச்சுக்கிட்டு கொள்ளையில எப்படி அடிக்க முடியும்?
அண்ணா என்ன இப்படி சொல்றீங்க? நாங்களே எவ்வளவு பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தெரியல. நாங்கெல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சோம்னா இந்தியாவோட கஜானாவே பத்தாதுண்ணே. அந்த அளவுக்கு விவரமெல்லாம் எங்ககிட்ட இருக்குது. நாங்க ரிலாக்ஸா இருக்கிறோம். ஆ தம்பி, நீங்க கோவமெல்லாம் படாதீங்க. முக்கியமா துப்பாக்கி எல்லாம் எடுக்காதீங்க. நாங்களே நல்லபடியா உங்க கூட வந்து திருடி எல்லாம் கொடுத்துருவோம், சரியா?
திருடுறமோ இல்லையோ எனக்கு தெரியல. மொத்தத்துல உங்களை எல்லாம் கூட்டிட்டு ஊர்வலம் சுத்திட்டு இருக்கிற அது மட்டும் நல்லா தெரியுது.